இதுவரைக்கும் போட்டிருக்கிற எந்த வழக்குலையும் எஸ்ஐஆருக்கு எதிராக எந்த உத்தரவையும் நீதிமன்றம் பிறப்பிக்கும். தேர்தல் ஆணையத்துக்குன்னு தனியா ஸ்டாஃபே கிடையாது. அப்படிங்கிறப்போ தேர்தல் ஆணையம் தனியா எப்படிங்க சதி திட்டம் தீட்ட முடியும்? கூட்டப்பட்டு இருக்கிற இந்த அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பொலிட்டிக்கல் ஜிம்மிக்ஸ். ஸ்டாலினுக்கு இப்ப எத்த தின்னா பித்தந்தனிங்கிற ஒரு இடத்தில் இருக்கிறார். ஒரு விதத்துல ஒரு விரக்தியான மனநிலைக்கு வந்திருக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Kolahalas T V YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
S I R எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போவதென்று திமுக நடத்திய அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறதே.
வணக்கம் நண்பர்களே. நேற்றைக்கு திமுக சார்பில் திமுகவுடைய தலைவர் மற்றும் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. அனைத்து கட்சி கூட்டம்னு சொல்றது ஒரு கன்வீனியன்ஸ்க்காகத்தான். ஆனா அது உண்மையிலேயே அனைத்து கட்சி கூட்டம் அல்ல. அனைத்து கட்சிகளும் பங்கேற்கவில்லை. அழைக்கப்பட்டிருந்த கட்சிகள்ல கிட்டத்தட்ட ஒரு இருபது கட்சிகள் பங்கேற்கவில்லை. தமிழக சட்டப்பேரவையில பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக பங்கேற்கவில்லை. இந்தியாவை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி பங்கேற்கவில்லை. அதே போல விஜயனுடைய தமிழக வெற்றி கழகம் பங்கேற்கவில்லை. பாமக பங்கேற்கவில்லை. இப்படி பல கட்சிகள் பங்கேற்கவில்லை. இருந்தாலும் இது அனைத்து கட்சி கூட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கூட்டத்துல ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்துக்கு போவது, வழக்கு போடுவது அப்படிங்கிற ஒரு முடிவை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். இது ரொம்ப தெளிவான ஒரு அரசியல் முடிவு. இதனால எந்த பலனும் இருக்காதுங்கிறது ஸ்டாலினுக்கு நன்றாக தெரியும். கிட்டத்தட்ட அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல பங்கேற்ற எல்லா கட்சிகளுமே டிஎம்கே கூட்டணியில இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் தான். ஸ்டாலின் என்ன சொல்றாரோ அதுக்கு தலையாட்டிட்டு வெளியில வர போறாங்க, அவ்வளவுதான். அவங்க வந்து இப்ப என்னன்னா உச்ச நீதிமன்றத்தை நாடுவது அப்படின்னு ஒரு முடிவு செய்திருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றத்தை நாடி அது என்னைக்கு தீர்ப்பு வரும், என்னைக்கு இவர்களுக்கு சாதகமாக ஒரு விளைவு ஏற்படும், யோசிச்சு பாருங்க. இன்னொன்னு, உச்ச நீதிமன்றத்தை நாடுவதுன்னு இவங்க முடிவு பண்ணியிருக்காங்கல்ல, ஆல்ரெடி உச்ச நீதிமன்றத்துல எஸ்ஐஆருக்கு எதிராக ஏற்கனவே பல வழக்கு இருக்கு. அந்த வழக்குகள் அத்தனையுமே பெண்டிங்ல இருக்கு. பீகார்ல தான் இப்ப ரீசெண்டா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எஸ்ஐஆர் ஆரம்பிச்சாங்க. அப்போ அதை எதிர்த்து ஏராளமான வழக்குகள் போடப்பட்டு இருக்கின்றன. அதனுடைய விசாரணை எல்லாமே நிலுவையில இருக்கு. சோ ஏற்கனவே இருக்கிற வழக்குகளோட கூடுதலா தமிழக அரசும் ஒரு வழக்கை போடுறதுனால, இல்லாட்டி திமுக சார்பிலேயே போடுறாங்கன்னு வச்சுப்போமே, ஒரு கட்சியின் சார்பில் அப்படி போடுறதுனால என்ன விளைவு ஏற்பட்டு விடும்? எஸ்ஐஆர் நடத்தப்படக்கூடாது, அதற்கு இம்மிடியட்டா தடை விதிக்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகள் பீகார்ல எஸ்ஐஆர் ஆரம்பிச்சப்போ வந்தன. சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஏகப்பட்ட மனுக்கள் வந்தன. அப்போ அதை வந்து சுப்ரீம் கோர்ட் டோட்டலா நிராகரித்தது. எஸ்ஐஆர் தேர்தல் ஆணையம் ப்ரொசீட் பண்ணலாம், நடத்தி கொள்ளலாம், எந்த தடையும் இல்லை என்று கூறியிருக்கிறார். எஸ்ஐஆருக்கு எதிராக இதுவரைக்கும் தொடுக்கப்பட்டிருக்கிற எந்த வழக்குகளிலும் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக எந்த நீதிமன்றமும் எந்த உத்தரவையும் பிறப்பிக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிற அனுமதியின் பேரில் தான் இந்த எஸ்ஐஆர் பணியை தொடர்ந்தது. அப்படிங்கிறப்போ உச்ச நீதிமன்றத்துல இப்படி ஒரு மனுவை போட்டு எதுவுமே ஆக போறது இல்லை. இப்ப தவெக தரப்புல ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்காங்க, எதுக்கு சும்மா இப்படி ஒரு அனைத்து கட்சி கூட்டம்னு ஒண்ணு போட்டு அதுல ஒரு தீர்மானம் நிறைவேற்றி உச்ச நீதிமன்றத்திடம் போறோம்ட்டு, இதெல்லாம் வெறும் டிராமா. ஏன் அவ்வளவு அக்கறை இருந்தா சட்டப்பேரவையில நீங்க எஸ்ஐஆருக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வர வேண்டியதானே? பேரவையில ஏன் தீர்மானம் நிறைவேற்றல? ஆனா அனைத்து கட்சி கூட்டம்னு போட்டு அதுல வந்து தீர்மானம் நிறைவேற்றீங்க. அதாவது சட்டப்பேரவைக்கு வெளியில ஒரு பொதுவான இடத்துல, ஒரு தனியார் இடத்துல இவர்களா இவர்களை ஆதரிக்கக்கூடிய கட்சிகளையா ஒன்று கூட்டி ஒரு தீர்மானம் உச்ச நீதிமன்றத்தை நாடுவது என்னன்னா, இது கிட்டத்தட்ட நான் நேத்திக்கு சொன்னேன்ல, செங்கோட்டையை நீதிமன்றத்துக்கு போறேங்கிறார்ல அந்த கதை. இந்த நீதிமன்றத்தை சுட்டிக்க நாங்க நீதிமன்றத்துல கேஸ் போட்டிருக்கோம், பார்ப்போம், அன்னைக்கு தீர்ப்பு வரும், அப்ப எப்படி இருக்கு பார்ப்போம், இப்படியே சொல்லிட்டு இருக்க வேண்டியது. இப்படி சொல்லிக்கிட்டே காலத்தை ஓட்டலாம்னு கேட்டால் இப்ப என்ன எதிர்ப்பை பதிவு செஞ்ச மாதிரி ஆச்சு. இப்ப நீங்க சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் போட்டீங்கன்னா நீங்க கேஸ் போட்டீங்க அப்படிங்கிறது ரிஜிஸ்டர் ஆயிரும். சோ அது வந்து ஒரு ஆவணம் மாதிரி, ஒரு டாக்குமெண்ட் கிரியேட் பண்ணியாச்சு, நீங்க எதிர்த்துட்டீங்க அப்படிங்கிறது, இவ்வளவுதான். அதே நேரத்துல அந்த எஸ்ஐஆர் வழக்கின் கதி என்ன ஆகுங்கிறது ஸ்டாலினுக்கு நன்றாக தெரியும். இங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி எஸ்ஐஆருக்கு எதிராக இதுவரைக்கும் போட்டிருக்கிற எந்த வழக்குலையும் எஸ்ஐஆருக்கு எதிராக எந்த உத்தரவையும் நீதிமன்றம் பிறப்பிக்கவில்லை. ஏன்னா எஸ்ஐஆர் தேவை அப்படிங்கறது நீதிமன்றங்கள் உணர்ந்து இருக்கின்றன. சரி, பீகார்ல வந்து அறுபது லட்சம் பேர், கிட்டத்தட்ட அறுபது சுற்றம் லட்சம் பேரு இப்ப பீகார் மாநிலத்துல கிட்டத்தட்ட அறுபது லட்சத்துக்கு மேலானவர்கள் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன அப்படிங்கிறத வச்சுட்டு லட்சக்கணக்கான வாக்காளர் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன நீக்கப்பட்டுள்ளன அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரம். ஆனால் இந்த நீக்கப்பட்டுள்ளவர்கள் யார் அப்படிங்கிறத பற்றின பிரேக்கப்ப இந்த எதிர்ப்பை காட்டக்கூடிய கட்சிகள் தரம் இருக்கின்றன. ஏன்னா அந்த பிரேக்கப்ப கொடுத்தாச்சுன்னா இவங்களுடைய முகமுடி கிழிஞ்சிரும். இப்ப பீகார்ல மோரார்லஸ் ஒரு அறுபது லட்சம் பேருக்கு மேல வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டது, அது உண்மை. அந்த அறுபது லட்சம் பேர் யாரு? இருபத்தி ரெண்டு லட்சம் பேரு செத்து போனவங்க, இறந்து போனதற்கு பிறகும் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படாதவர்கள். அப்ப இறந்து போனவங்க அத்தனை பேருடைய பெயரையும் நீக்கி அந்த வாக்காளர் பட்டியலை தூய்மைப்படுத்தி இருக்கிறது தேர்தல் ஆணையம். இப்ப இதற்குத்தான் இவங்க எதிர்ப்பா குரல் கொடுக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த இறந்து போனவர்கள் எல்லாம் இவர்களுடைய வெற்றிக்கான முதலீடுகள். ஏன்னா இறந்து போனவங்க சொர்க்கத்துல இருந்து வந்து ஓட்டு போட போறது இல்ல, அவங்க பேரை சொல்லி இவங்க ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அதுக்கான வாய்ப்பு இல்லை, அதனால இவர்களுக்கு கோபம் வருகிறது. அதே போல பீகார்ல முப்பத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள், அவங்க வந்து புலம்பெயர்ந்து, கிட்டத்தட்ட நிரந்தரமாகவே புலம்பெயர்ந்து வெவ்வேறு மாநிலங்களுக்கு போய்விட்டவர்கள். இன்னைக்கு அவங்க ட்ரேசஸே பீகார்ல கிடையாது, ஆனா வாக்காளர் பட்டியல்ல இருக்கு. இப்போ அந்த பெயரை நீக்கி இருக்காங்க. உடனே அதுக்கு ஒரு புலம்பல். ஏன், என்ன காரணம்? ஏன்னா இந்த முப்பத்தஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க இல்லையா, இவங்க பேர்ல அங்க போய் வேற யாராவது ஒருத்தர் ஓட்டு போடுறது. இப்ப அதற்கான வாய்ப்பும் இல்லாமல் போய்விட்டு அதனால இவர்களுக்கு கோபம். சோ இதுலயே பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பிளஸ் முப்பத்தி அஞ்சு ஒரு ஐம்பத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் பெயர்கள் இதுலயே அடிபட்டுருதா. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ரெண்டரை லட்சம் வாக்காளர்கள் அவங்க வந்து ஒரே டயத்துல ரெண்டு மூணு இடத்துல வாக்காளர் பட்டியல்ல இருக்காங்க. அவங்க முதல்ல ஒரு இடத்துல ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க, திடீர்னு டிரான்ஸ்பர் ஆயிருக்கும், இல்லாட்டி ஏதோ ஒரு காரணத்துக்காக இன்னொரு இடத்துக்கு போயிருப்பாங்க, அங்கேயும் வாக்காளர் அட்டை வாங்கிட்டு அங்க ஓட்டு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏற்கனவே இருந்த இடத்துலயும் இந்த வாக்காளர் பட்டியல அவங்க பேரு இருந்துகிட்டே இருக்கும், அதை நீக்கி இருக்க மாட்டாங்க, இப்படியே போயிட்டு இருக்கும். சோ இந்த மாதிரியா ஒரு டூப்ளிகேஷன் எங்கெல்லாம் இருக்கு, ஒருத்தருடைய பேரே ரெண்டு மூணு இடத்துல இருந்ததுன்னா கடைசியா இப்ப அவர் எங்க வாக்காளரா இருக்காரோ அதுல மட்டும் அவரை ரீட்டைன் பண்ணிட்டு மத்த இடத்துல இருந்து அவர் பேரை தூக்குறது. அந்த வகையில ஒரு ரெண்டு ரெண்டரை லட்சம் பேரு தூக்கியிருக்காங்க. இப்ப இது பண்ணினா இவர்களுக்கு கோபம் வருகிறது. ஏன்னா அந்த ரெண்டு ரெண்டரை லட்சம் பெயர்கள் இருக்குல்ல, இந்த பெயர்களை இருக்கிறவங்க யாரும் அந்தந்த தொகுதிகளில் ஓட்டு போட வரப்போறது இல்லை, அவங்க பேரை சொல்லி இவங்க வந்து தப்பா ஓட்டு போடலாம், அந்த வாய்ப்பும் இல்லை. சோ இப்போ எஸ்ஐஆர் எதிர்க்கிறவங்க ஏன் எதிர்க்கிறாங்கிறத புரிஞ்சுக்க முடியும். இதுதான் ரீசன். இதை தாண்டி பீகார்ல ஒரு ஒரு லட்சத்தி சொச்சம் பேருடைய பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன. அது என்ன? அதுதான் ஒரிஜினலா இந்தியர் அல்லாத வாக்காளர்கள். ஏன்னா அந்த ஒரு லட்சம் பேர்கிட்ட எந்த ஒரு விண்ணப்பமும் தேர்தல் ஆணையத்துக்கு வரவே இல்லை. நேர்ல வந்து விண்ணப்பிச்சுட்டா ஆளை பிடிச்சிருவாங்க, நாம யாருன்னு கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லி பம்மிட்டு உட்காந்துருந்தவங்க. அந்த ஒரு லட்சம் பேரோடது ஆல்ரெடி வாக்காளர் பட்டியலில் இருந்தது. அதை கரெக்டா கண்டுபிடிச்சு நீக்கியிருக்காங்க. இந்தியர் அல்லாத வாக்காளர்கள் பெரும்பாலும் அவங்க பங்களாதேஷ்ல இருந்து ஊடுருவு வந்திருப்பாங்க, ஊடுருவல்காரர்களாக இருக்கலாம் இவர்கள் தான். இப்ப இதே நோக்கத்துக்காகத்தான் இங்கேயும் பண்றாங்க. தமிழ்நாட்டுல இறந்து போனவர்களுடைய பெயர்கள் நீக்கப்படாமல் இருக்கலாம், டியூப்ளிகேஷன் இருக்கலாம், தமிழ்நாட்டில இருந்து புலம்பெயர்ந்திருப்பாங்க, ஆனா அவங்க பெயர் வந்து வாக்காளர் பட்டியல இருந்துட்டு இருக்கலாம். இதெல்லாம் நீக்கணுங்கிறதா. இந்த நோக்கத்தை எப்படி சந்தேகிக்க முடியும்? இந்த நோக்கத்துல என்ன தவறு இருக்க முடியும்? நான் ஏற்கனவே ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திருக்கேன், திரும்ப திரும்ப சொல்றேன், எல்லோரும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தேர்தல் ஆணையத்துக்குன்னு தனியா ஸ்டாஃபே கிடையாது. தேர்தல் ஆணையத்துக்காக வேலை பார்க்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் அந்தந்த மாநிலத்தின் அரசு ஊழியர்கள், மாநில அரசு ஊழியர்கள் தான். இப்போ இந்த எஸ்ஐஆருக்காக ஒர்க் பண்ண போறதே திமுக அரசினுடைய மாநில அரசு ஊழியர்கள் தான், வேற யாரும் ஒர்க் பண்ண போறது இல்லை. அப்படிங்கிறப்போ தேர்தல் ஆணையம் தனியா எப்படிங்க சதி திட்டம் தீட்ட முடியும்? எப்படி முறைகேட்டில் ஈடுபட முடியும்? அதுக்கு தனியா ஸ்டாஃபே கிடையாது. சொந்தமா ஸ்டாஃபே இல்லாத தேர்தல் ஆணையம் என்கிற அமைப்பு சுதந்திரம் பெற்றதிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக வெற்றிகரமாக தேர்தல்களை நடத்தி வந்திருக்கிறது. அதற்காக தேர்தல் ஆணையத்தை நம்ம பாராட்டணும். நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட இந்தியால தேர்தல்ங்கிறது எவ்வளவு பெரிய மேசிவ் எக்ஸசைஸ். அதை வந்து தனக்குன்னு சொந்தமா ஸ்டாஃபே இல்லாத ஒரு அமைப்பு இவ்வளவு வெற்றிகரமா பிரமாதமா நடத்திட்டு வந்திருக்குன்னா அதை பாராட்ட மனசு வரும். இப்ப தேர்தல் ஆணையத்தை சந்தேகிக்கிற மாதிரி இவர்கள் ஏதாவது சொல்லுகிறார்கள், வேண்டுமென்றே உன்னை கிளப்பி விடுறாங்கன்னா அதனுடைய உண்மையான பொருள் மாநில அரசு ஊழியர்களை சந்தேகிக்கிறார்கள் என்று பொருள். இதை எல்லாரும் ஞாபகத்தை வச்சுக்கணும். அதனால தேர்தல் ஆணையத்துக்கும் தனி ஸ்டாஃப் கிடையாது, மாநில அரசு ஊழியர்கள் தான் தேர்தல் வேலையை முன்னெடுக்கிறார்கள். இதை ஞாபகத்துல வச்சுட்டு இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல ஒவ்வொன்றையும் நாம யோசிக்க பழக வேண்டும். சோ மொத்தத்துல இப்ப திமுக எந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்குன்னா, எஸ்ஐஆர் எதிர்த்த மாதிரியும் இருக்கணும், அதே நேரத்துல அந்த எதிர்த்ததை வச்சுட்டு அப்படியே பொலிட்டிக்கல் மைலேஜ் எடுக்கணும். அதுக்கு மேல எதுவும் செஞ்சிடவும் கூடாது. ஒரு எல்லைக்கு மேல போய் தேர்தல் ஆணையத்தை பகைத்துக் கொள்ளவும் கூடாது. ஒரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனோமா, ஒரு கேஸ் போட்டோமா அப்படின்னு அப்படியே விட்டுறணும். அப்புறம் அது கேஸ் எப்படி இப்ப பீகார்ல எஸ்ஐஆர் எதிர்த்து போட்ட கேஸ்ல அப்படியே பெண்டிங்ல இருக்கும், அதே போல இதுவும் தூக்கிக்கிட்டே இருக்கும். கேட்கிறப்பெல்லாம் இது இதை வந்து ஆவணப்படுத்தியாச்சு இல்ல, ஒரு ரெக்கார்டு கிடைச்சில்ல, இதே சொல்லிட்டு இருக்காங்க வாழ்க்கை முழுக்க. அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு போனது யார்? அன்றைக்கே போனது திமுக ஒன்றுதானே, கழகம் மட்டும் தானே, இப்படியே பேசிக்கிட்டே இருக்கலாம் ஜாலியா. அப்படி பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு இவர்களுக்கு ஒரு ஆவணம் தேவை. அந்த ஆவணத்தை கிரியேட் பண்ணியாச்சு. சோ திமுகவுடைய பர்பஸ் சர்வ், இவ்வளவுதான். இதை தாண்டி இவர்களால எஸ்ஐஆர் அசைச்சு கூட பார்க்க முடியாது. தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவுல யாருமே தலையிட முடியாது. உச்ச நீதிமன்றமே தலையிடல, எஸ்ஐஆர் நடத்துங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் பீகார்ல நடத்தப்பட்டதுல ஞாபகத்துல வச்சுக்கோ.
இந்த கூட்டத்தில் தவெக பங்கேற்கவில்லையே.
எஸ், அதாவது பிஜேபியும் ஏடிஎம்கேயும் என்ன நிலைப்பாட்டை எடுத்துள்ளனவோ அதே நிலைப்பாட்டை தவெக எடுத்திருக்கிறது. இது வரவேற்புக்குரியது. ஆனா இந்த நிலைப்பாட்டுல ஒரு சட்டில் டிஃபரன்ஸ் இருக்கு. பிஜேபி எஸ்ஐஆரை வரவேற்கிறது, அதே போல அதிமுக எஸ்ஐஆரை வரவேற்கிறது. ஆனால் தமிழக வெற்றி கழகம் எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. அதே நேரத்துல திமுக கூட்டிய அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க மறுத்திருக்கிறார். அதுக்கு அவங்க சில ஸ்பெஷல் ரீசன் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு கண்துடைப்பு முயற்சி. திமுக அரசு மீது அடுக்கடுக்காக ஊழல் புகார்கள் உள்ளன. அந்த ஊழல் புகார்களில் இருந்து அந்த அந்த அதன் மீதான அந்த கவனத்திலிருந்து மக்களை திசை திருப்புவதற்கான நாடகம்தான் இந்த அனைத்து கட்சி கூட்டம். உண்மையிலேயே எஸ்ஐஆர் எதிர்க்கணும்னு நினைச்சால் சட்டப்பேரவையை கூட்டி தீர்மானம் நிறைவேற்றலாம். பேரவைக்கு வெளியில கட்சி கூட்டம் நடத்தி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டிய அவசியம் என்ன வந்தது? இதெல்லாம் தவெக கேட்கிற கேள்வி. அதனால தவெக எஸ்ஐஆர் எதிர்க்கிறது, அதே நேரத்தில் அனைத்து கட்சி கூட்டத்தையும் எதிர்க்கிறது. பட் அதே நேரத்துல இந்த பங்கேற்காமல் போனாலும் அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்பதில்லை என்கிற அதிமுக பிஜேபி முடிவோடு இவர்களுடைய முடிவு ஒத்து போகிறது. இது ரொம்ப முக்கியமான சிமிலாரிட்டி. ஒரு சில விஷயங்கள்ல அது ஏடிஎம்கே பிஜேபி பக்கம் நெருங்கி வருகிறது என்பதற்கான சமிக்கை. இதை நான் சொல்றப்போ சிலர் கேட்கலாம், எங்க எஸ்ஐஆர் வந்து அவங்க எதிர்க்கிறாங்க தவெக, பிஜேபி அதிமுகவும் ஏற்கிறாங்க. அப்படிங்கிறப்ப எப்படி ஜெல்லாக முடியும்? எப்படி ஒரு கூட்டணிக்குள்ள வர முடியும்? ரெண்டு பேரும் எஸ்ஐஆர் விஷயத்துல டைகல்லி ஆப்போசிட்டா சிந்திக்கிறாங்க. எப்படி ஒரு கூட்டணிக்குள்ள வர முடியும் அப்படின்னு கேட்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப நீட்டுங்கிற விவகாரத்தை எடுத்துக்க. நீட்டை பிஜேபி ஆதரிக்கிறது, அதிமுக எதிர்க்கிறது. ஏன் அன்புமணி ராமதாஸ் எதிர்க்கிறார்? ஆனா அதிமுக அன்புமணி ராமதாஸ் எல்லாரும் என்டிஎல் தான் இருக்காங்க. எப்படி இது எப்படி சாத்தியம்? இது போலவே இதுவும் சாத்தியமாகலாம். ஒரு கூட்டணிக்குள்ள பல கட்சிகள் இருந்தால் ஒவ்வொரு இஷ்யூலையும் எல்லா கட்சியும் ஒருமித்த கருத்தை கொண்டிருக்க வேண்டும் என்பது அவசியம் அல்ல. கூட்டணி என்பது ஒரு எலக்டோரல் அரேஞ்ச்மெண்ட், தேர்தலில் பொது எதிரியை வீழ்த்துவதற்கான ஒரு பொதுவான ஏற்பாடு, ஒரு தேர்தல் ஏற்பாடு, எலக்டோரல் அரேஞ்ச்மெண்ட். இதுக்கு மேல வேற எதுவும் கிடையாது. இதுக்கு மேல ரொம்ப யோசிச்சு குழப்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கோட்பாட்டிலையும் சித்தாந்தத்திலையும் எல்லாம் ஒன்னா இருந்தா தான் எல்லா கட்சிகளும் ஒரு கூட்டணியில இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியும். அப்படி எல்லாத்துலயும் ஒன்னா இருந்துட்டா ஒரு கட்சியாவே இருந்துடலாமே, இத்தனை கட்சி எதுக்கு நாட்டுல? ஒவ்வொன்றும் வேறுபட்ட பார்வை இருக்கிறதுனால தானே வேறுபட்ட பல்வேறு கட்சிகளும் இருக்கின்றன. அதனால ஒரு பொது நோக்கத்தின் அடிப்படையில இவர்கள் ஒரு கூட்டணிக்குள் வர முடியும். இப்ப நீட் தொடர்பா வெவ்வேறு விதமான நிலைப்பாடுகள் இருந்தாலும் பிஜேபியும் அதிமுகவும் பிஜேபி அன்புமணி ராமதாசும் எப்படி ஒன்றாக இருக்கிறார்களோ அது போல.
நீங்கள் சொல்வதுபடி பார்த்தால் அனைத்து கட்சி கூட்டத்தில் தேமுதிக பங்கேற்றது எனில் திமுகவை நோக்கி நகர்கிறதா தேமுதிக?
எஸ், நீங்க சொல்ற மாதிரி டிஎம்கேயை நோக்கி தேமுதிக நகர்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம், தப்பு இல்லை. ஆக்சுவலா அவங்களுடைய செயல்பாடு நம்ம கேள்விப்படுறதுலாம் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்கு. டிஎம்கே சைட்ல தேமுதிகவுக்கு ஏழோ எட்டு தொகுதி வரைக்கும் ஆஃபர் பண்ணியிருக்கிறதாக, அது தேமுதிகவுக்கு திருப்தியை ஏற்படுத்தி இருப்பதாக நாம கேள்விப்படுறோம். பட் இன்னும் எலெக்ஷனுக்கு எத்தனையோ மாசங்கள் இருக்கு, அதுக்குள்ள எது வேணாலும் மாறலாம். பட் இன்னைக்கு இருக்கிற தேதியில தேமுதிக திமுகவுக்கு நெருக்கமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா இதுல பூடகமா இன்னொரு விஷயம் இருக்கும். இப்படி டிஎம்கேக்கு நெருக்கமா இருக்கிறது மாதிரி காட்டிக்கிறது மூலமா என்டிஏல ஒரு பிரஷரை தேமுதிக ஏற்படுத்தும். இப்ப என்டிஏ லீடர்ஸ் யோசிப்பாங்களே, என்ன கடைசியில நம்ம இப்படி நிலைப்பாடு எடுத்துக்கோ, அவங்க மட்டும் அங்க போய் உட்கார்ந்துருக்காங்க அனைத்து கட்சி கூட்டத்துல அப்படின்னு. சோ அப்ப பிரேமலதாட்ட அவங்க பேசுவாங்க, என்ன மேடம் இந்த மாதிரி நீங்க அங்க போயிருக்கீங்க, ஆமா நீங்க தான் கேட்ட அளவுக்கு தொகுதி தர மாட்டேங்கிறீங்களா அப்படின்னு அவங்க சொல்ல, ஒரு பிரஷர் டாக்டிக்ஸ்க்காக கூட அவங்க வந்து அனைத்து கட்சி கூட்டத்துல பங்கேற்று இருக்கலாம். சோ ரெண்டு கோணம் இருக்கு. ஒன்னும் உண்மையிலேயே ப்ரோ டிஎம்கே அப்ரோச்ச பிரேமலதா எடுத்திருக்கணும், இல்லைன்னா என்டிஏட்ட பேரம் பேசுவதற்கு இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை ஒரு கருவியாக பிரேமலதா பயன்படுத்தி இருக்க வேண்டும்.
ஏற்கனவே திமுக கூட்டணி நிறைந்து வழியும் நிலையில் தேமுதிகவுக்கு இடம் தர அங்க வாய்ப்பு இருக்கிறதா?
அதாவது நிரம்பி வழிகிறது நீங்க சொல்றீங்க, ஆனால் ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ டிஎம்கே கூட்டணியிலிருந்து ஒரு சில கட்சிகள் வெளியேறி விடுமோ அப்படிங்கிற அச்சம் திமுக தலைமைக்கு இருக்கு. ஏன்னா விஜயோட ராகுல் அடிக்கடி பேசுகிறார். இப்ப வந்து விஜய்க்கு கொஞ்சம் உடல்நலம் குன்றி இருந்தது, உடனே ராகுல் காந்தி பேசியிருக்கார். பேசிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அவர்கிட்ட பேசியிருக்கார். இந்த தகவலை இதுக்கு முன்னால ஒரு காணொலியில டெல்லி ராஜகோபாலன் நமக்கு சொல்லியிருந்தார், எல்லாருமே பார்த்திருப்பீங்க. உடல்நலம் விசாரிக்கிறதுக்கு எதுக்கு பதினஞ்சு நிமிஷம் அப்படின்னு கூட ராஜகோபாலன் கேட்டிருந்தார். இந்த மாதிரி விஜய்கிட்ட ராகுல் காந்தி பேசினார் என்பதை கே சி வேணுகோபால் உறுதி செய்திருக்கிறார். அதே ராஜகோபாலன் குறிப்பிட்டிருந்தார். ராகுல் காந்தி just one or two days back விஜய்கிட்ட second time பேசியிருக்காருன்னு கேள்விப்பட்டேன்.
பேசி ஆமா பேசி பேசி ஆமா இரண்டாவது முறையாக உடல் நலம் கர்ட்சி கால், உடல் நலம் விசாரித்தேன் என்று சொல்லி இருக்கிறார்.
அதாவது விஜய் விஜய்க்கு உடல்நலம் குன்றி இருந்ததா?
அதாவது அப்படிதான் இவங்க டெல்லியில இருக்கக்கூடிய கே சி வேணுகோபாலுடைய ஆதரவாளர்களும் கே சி வேணுகோபாலை கன்ஃபார்ம் பண்ணார்கள். செகண்ட் டைம் பேசியாச்சு, கர்ட்சி கால், அவருடைய ஒரு ஆரோக்கியத்தை பற்றி கேட்டார்.
ம் ம்
பதினைஞ்சு நிமிஷம் ஆரோக்கியத்தை பற்றி பேசுவாங்க சீனிவாசன்.
யாரு விஜய் ராகுலுமா பிப்டீன் மினிட்ஸா பேசியிருக்காங்க.
ஆஹ் ஆஹ்
ஓ, அதே ராஜகோபாலன் குறிப்பிட்டிருந்தார். அப்படிங்கிறப்போ இப்ப டிஎம்கேக்கு ஒரு பயம் வரும்ல, காங்கிரஸ் எந்த அளவுக்கு இனிமேலும் திமுக கூட்டணிக்கு விசுவாசமாக இருக்கும், ஒருவேளை இவங்க வெளியில போயிட்டா அப்புறம் காங்கிரஸ் வெளியேறதை தொடர்ந்து இன்னும் சில கட்சிகளும் காங்கிரஸ் வழியை பயன்படுத்தி வெளியேறி விட்டா அப்போ ஒரு பேக்கப் இருக்கணும். சோ தேமுதிக இந்த மாதிரியான கட்சியை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுவோம், அது வரைக்கும் நம்ம என்கேஜ் பண்ணிக்கிட்டே இருப்போம், பார்க்கலாம் அப்படின்னு அவங்க ஒண்ணு யோசிப்பாங்கல்ல. சோ அந்த காரணத்துக்காகவும் இருக்கலாம்.
அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ராமதாஸை அழைத்த திமுக அன்புமணியை அழைக்கவில்லையே.
அதாவது இதை வந்து திமுக பெரிய ஒரு ராஜதந்திரமா செயல்பட்டா நினைச்சு அப்படி செஞ்சிருக்காங்க. என்னன்னா அவங்க ராம்தாஸ் அழைக்கிறது மூலமா ராம்தாஸ் தலைமையிலான பாமக தான் உண்மையான பாமகன்னு அவங்க அங்கீகரிக்கிறாங்களாம். சரி, அதே நேரத்துல அன்புமணி ராமதாஸ் தலைமையிலான பிரிவை பாட்டாளி மக்கள் கட்சியாகவே அவர்கள் கருதவில்லையா. இப்படி இப்படி உணர்த்துவதாக காட்டிக்கொள்வதற்கு இவங்க ராம்தாஸுக்கு மட்டும் கொடுத்துட்டு அன்புமணிக்கு அழைப்பு கொடுக்காமல் இருந்திருக்கிறார். ஒரு அடிப்படையான விஷயம். அதாவது ஒரு கட்சி ரெண்டா ஸ்பிளிட் ஆகுதுன்னா இதுல எது உண்மையான கட்சி அப்படிங்கிறத அங்கீகரிப்பதற்கான முழு அதிகாரம் கொண்ட அமைப்பு தேர்தல் ஆணையம் மட்டும்தான். இப்போ ஒரு கட்சியில பிளவு ஏற்பட்டு அவங்க உச்ச நீதிமன்றத்தை நாடுறாங்கன்னு வச்சுப்போம். அப்போ உச்ச நீதிமன்றமே என்ன சொல்லும் அப்படின்னா, இந்த ரெண்டு ஃபேக்ஷன்ல எது உண்மையான கட்சி அப்படிங்கிறத முடிவு செஞ்சு இத்தனாம் தேதிக்குள் அறிவிக்க வேண்டும்னு தேர்தல் ஆணையத்துக்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவிடும். அப்பவும் அந்த முடிவெடுக்கிற அதிகாரத்தை தேர்தல் ஆணையத்திடம்தான் உச்ச நீதிமன்றம் கொடுக்கும், அதுவே முடிவெடுக்காது. சோ எது உண்மையான கட்சி அப்படிங்கிறத தீர்மானிக்கிற உரிமை இன்னொரு கட்சிக்கு கிடையாது. இப்ப எது உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கறத தீர்மானிக்கிற உரிமை திமுக என்கிற கட்சிக்கு கிடையாது. அது தேர்தல் ஆணையம் எடுக்க வேண்டிய முடிவு.
ஆனா இவங்க பண்ற அந்த ஜிமிக்ஸ், அந்த விளையாட்டு என்ன அப்படின்னா, இப்படி பண்றதன் மூலமா ராம்தாஸ் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி தான் உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு மக்களை நம்ப செய்யறாங்களாம். அதுக்காக ராம்தாஸுக்கு மட்டும் அழைப்பு கொடுத்து அன்புமணிக்கு அழைப்பு கொடுக்காமல் இருக்காங்களாம். என்ன விதமான ராஜதந்திரம்! ஒரு சாதாரண அழைப்பு அனுப்புவதில் கூட ஒரு அரசியல். இவருடைய நோக்கம் எப்படி இருக்கும்? பட் இதுல சில இண்டிகேஷன்ஸ் கிடைக்குது. என்னன்னா, ராம்தாஸுக்கு அனுப்புறது மூலமா ராம்தாஸ் வந்து திமுகவுக்கு நெருக்கமானவராக இருந்து வருகிறார் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. பட் இதுவும் மாறும். ஏன்னா ராம்தாஸ்ட டெல்லியில எல்லாம் இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. பல விஷயங்கள் மாறப்போகிறது. எல்லாமே இந்த ஜனவரிக்குள்ள, ஜனவரி பொங்கலுக்குள்ள பல மாற்றங்கள் நடக்கும். பொங்கலை ஒட்டி பல முக்கிய அறிவிப்புகள் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். பட் இப்போ ஓவராலா நம்ம சமிங்க பண்ணோம் அப்படின்னா, எஸ்ஐஆரை எதிர்த்து திமுகவாலும் திமுக அரசாலும் எதுவும் செய்ய முடியாது. தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து எதுவும் செய்ய முடியாது. இப்ப பீகார்லயும் தான் எதிர்த்தாங்க, என்ன செய்ய முடிஞ்சது? இன்னைக்கு எஸ்ஐஆர் பண்ணி கடைசியா வெளியிடப்பட்ட அந்த வாக்காளர் பட்டியல் அடிப்படையில தான் தேர்தலே நடக்க போகிறது. இன்னும் மூணு நாள்ல நடக்க போகுது. ஆறாம் தேதி முதல் கட்ட வாக்குப்பதிவு நடக்க போகுது. அதனால தேர்தல் ஆணையத்தை எஸ்ஐஆரை எதிர்த்து இவர்களால் எதுவுமே செய்ய முடியாது. உச்ச நீதிமன்றம் போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, அந்த உச்ச நீதிமன்றமே அதை அங்கீகரிக்கும். ஏன்னா அதெல்லாம் ஒரு எக்ஸ்க்ளூசிவா தேர்தல் ஆணையத்தை அதிகாரத்துக்கு உட்பட்டது. அதுக்குள்ள வேற யாருமே மூக்கெல்லாம் நுழைக்க முடியாது. அதனால இப்போ கூட்டப்பட்டு இருக்கிற இந்த அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பொலிட்டிக்கல் ஜிம்மிக்ஸ். அதை தாண்டி இல்லை வேற எதுவும் இல்லை, சாரமும் இல்லை, சத்தும் இல்லை. ஆனா என்ன, ஸ்டாலினுக்கு இப்ப எத்த தின்னா பித்தந்தனிங்கிற ஒரு இடத்தில் இருக்கிறார். ஒரு விதத்துல ஒரு விரக்தியான மனநிலைக்கு வந்திருக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இந்த எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பை பதிவு செய்து ஏதோ இதை வைத்துக்கொண்டு ஒரு மிகப்பெரிய அரசியல் பூகம்பத்தை உருவாக்கினது போல காட்டிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து செயற்கையான ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார். இது வந்து ஜஸ்ட் ஒரு பொலிட்டிக்கல் ஜிமிக்ஸ். இதுல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய டேக்அவே என்ன அப்படின்னா, ஸ்டாலின் உண்மையிலேயே விரக்தியில் உள்ளார் அப்படிங்கிறது மட்டும்தான். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.